தலைவர் வேற லெவல்பா.
செம்ம கெத்து படம்.
ஆமா, சூப்பர் ப்ரோ. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சமனா சமனா.
Super super ji, super ji. நல்லா இருக்கும் படம்.
படம் செம ப்ரோ.
செமனா டிஃபரெண்ட் கேரக்டர்.
பார்க்கலாம். சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்தது படத்துல உங்களுக்கு?
காமெடி தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நீங்க எப்படி என்ஜாய் பண்ணீங்க ஃபிலிமை?
நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணேன்.
படம் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட், செம்ம காமெடி, நல்லா இருந்துச்சு.
செம்ம சூப்பர் சூப்பர் இருக்கு.
சூப்பர்.
Nice movie. படம் சூப்பர் ப்ரோ.
நல்லா இருக்குங்க.
படம் சூப்பர் ப்ரோ.
படம் அருமை தல.
படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நான் பார்க்குறோம். இந்த மாதிரி படத்தெல்லாம் ஒரு இன்னும் நிறைய கொடுக்கணுன்ற ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படம் பார்த்தது. இன்னொரு வாட்டி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. எந்த ஒரு காமெடியும் வந்து மொக்கையாக இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு.
சிரிச்சு சிரிச்சு வயிறு வலியே வந்துருச்சுங்க எங்களுக்கு. இந்த மாதிரி லைஃப்பில் படமே பார்த்தது கிடையாது. நான் ஸ்டாப் காமெடிங்க அது. விஜய் சேதுபதி ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார். அந்த ட்ரெஸ்ஸிங் அது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கான்செப்டை பண்ணதில்லை, புதுசாக இருக்குது. நான் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. எல்லாருமே ஒரு கேஷுவலாக நடிச்சிருக்காங்க.
படம் நல்லா இருக்குங்க.
படம் சூப்பர், நல்லா இருக்கு.
Nice movie is nice.
செம்மையாக இருக்குது படம். எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. செம்ம காமெடியாக இருக்குது, செம்ம ஜாலியாக இருக்குது படம். எந்த ரோல் கொடுத்தாலும் கேஷுவலாக பண்ணுற மாதிரி அவர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாரு. செம்மையாக இருக்குது படம்.
சூப்பராக இருக்கு.
நல்லா காமெடியாக இருக்குங்க படம். சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு படம்.
சூப்பர்ண்ணா.
ஆ, படம் நல்லா இருக்கு. செம்ம
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. Expected Vijay Sethupathi, but unexpected from Gautham Karthik. He is phenomenal in this movie. அவரோட actually he is a hero, is from background of Karthik and all, but இந்த ரோலில் பார்த்தீங்கன்னா he is very adaptive and very nice movie.
Super படம் நல்லா இருக்குண்ணா. காமெடி நல்லா
டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. விஜய் சேதுபதிக்காக இன்னொரு தடவை கூட படம் பார்க்கலாம். கேரக்டர் டிஃப்ரெண்ட் கெட்டப்பு எல்லாமே நல்லா இருக்கு. அந்த கார்டு செட்டு சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் செம்மையாக இருக்கு.
நல்லா இருக்கு.
Super bro.
செம்ம படம்.
செம்ம படம் ப்ரோ. செம்ம படம்னா சூப்பர் தல.
அவர் எந்த ரோல் கொடுத்தாலும் அதில் உட்காருவாருங்கிறது நிரூபிச்சிட்டார்.